ஜெய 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 சக்தி ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி ஜெய ஜெய என தினம் பாடி பணிந்தோம் ஜகமெங்கும் அமைதியை தா ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. திருப்தியும் இன்பமும் வாழ்வில் துலங்க தேவையெல்லாம் அடைய அம்மம்மா தேவையெல்லாம் அடைய பக்தி பெருகிட பாடி உருகிட பணிப்பாய் அன்பிலமை ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஹரி ஓம் மகாகாளி. நாம் இப்போது எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா Mysuru இல் சாமுண்டி ஹில்ஸ்க்கு பக்கத்தில் கீழே ஒரு குன்று, Uttanahalli குன்றில் ஜுவாலாமுகி கோவிலுக்கு இப்போ வந்திருக்கோம். இப்போ வர வழியெல்லாம் பார்த்துருப்பீங்க, மலை பிரதேசம். அந்த மலையிலேருந்து கீழே இறங்கி இந்த Uttanahalli மலை சிறு குன்றில் இருக்கிற ஜுவாலாமுகியை தரிசனம் பண்ண வந்திருக்கோம். இந்த ஜுவாலாமுகி அம்பாள் வந்து ஒரு சகோதரி, சாமுண்டீஸ்வரியோட சகோதரியாக இங்கே வந்து காட்சியளிக்கிறா. இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்ன அப்படின்னா, மகிஷாசுரனை வந்து வதம் பண்ணும்போது அவனுடைய ஒரு ஒரு துளி பிளட்டு துளியோட கீழே விழும்போதும் ஒரு ஒரு துளிக்கும் ஒரு மகிஷாசுரன் உற்பத்தி ஆகிட்டே இருந்தான். அந்த உற்பத்தியை தடுக்கிறதுக்காக அந்த ஜுவாலாமுகி வந்து என்ன பண்ணுறா, நாக்கை தொங்க விட்டுண்டு தன்னோட ஜுவாலையில் அவருடைய பிளட்டு துளிகளை வந்து எடுத்துக்கிறா. சாமுண்டீஸ்வரி அந்த பேட்டில் ஜெயிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கா. ஸோ அந்த மாதிரியான இவ ஒரு சகோதரத்துவமோட அவளை இங்கே பார்க்குறாங்க. ஜுவாலாமுகிங்கிறது வந்து நம்ம ஹிமாச்சல பிரதேச ஹிமாலயாஸில் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் அவள் வந்து ஒரு உக்ரமானவள் தான். பார்வதி தேவியே திரிபுர சுந்தரியா இங்கே வந்து இருக்கிறதா ஐதீகம். இதில் வந்து சிவனும் பக்கத்தில் இருக்கார். அவருடைய ஒரு துணையோட இங்கே வந்து ஜுவாலாமுகி இருக்கா. உக்ரமான தெய்வமாக இருந்தாலும் இங்கே சாந்த ஸ்வரூபியாக உற்சவ விக்கிரகமும் இருக்குது. ரொம்ப வரப்பிரசாதியான அம்பாள் இவோ. இங்கே இருக்கிற வில்லேஜில், இந்த Uttanahalli வில்லேஜில் வந்து மக்களுக்கு நம்பிக்கை வந்து என்னென்னா, இந்த ஜுவாலாமுகியை பார்த்துட்டு சாமுண்டேஸ்வரியை பார்க்கறதுங்கிறது ஒரு வசதியான ஒரு நம்பிக்கை. இது வந்து 100 படி கொண்ட கோவில். 100 படி மேலே ஏறி வர முடியும் நம்ம. இப்போ டூரிஸ்ட்டுக்காக அவங்க வந்து ரேம்ப் கட்டி கார் பார்க்கிங் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கார்லேயும் நேராக வரலாம். நிறைய பேருக்கு வந்து குலதெய்வமாகவும் இருக்காங்க. ஸோ நம்ம எந்த விதமான பிரார்த்தனையாக இருந்தாலும் நம்ம இங்கே ஜுவாலாமுகியை பார்த்துட்டு சாமுண்டியை பார்க்கும்போது நமக்கு வந்து எல்லா விஞ்ஞாபனமும் பூர்த்தி ஆகிறதுங்கிறது இந்த கிராமத்து மக்களோட நம்பிக்கை. இங்கே ஸ்தல விருட்சம் பார்த்திங்கன்னா அரச மரமாக இருக்குது. நிறைய, அதாவது இந்த சாமுண்டி ஹில்ஸை சுற்றி வந்து நிறைய சாமுண்டீஸ்வரி மலையை சுற்றி நிறைய சின்ன சின்ன கோவில்கள்லாம் இருக்குது. பெருமாள் கோவில், சிவன் கோவில், அதெல்லாம். இதே ஜுவாலாமுகி கோவில் வந்து ரொம்ப விசேஷமான ஸ்தலம். ஜெய ஜெய ஜெயசக்தி ஜெய ஜெய ஜெயசக்தி ஜெய ஜெய ஜெயசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.